A R kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த அண்டாவில் இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடிக்கிற கஞ்சி, வாழைப்பழ தோல், மீன் கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி மாவு மீந்ததை புளிச்ச மாவு தண்ணி எல்லாமே இதில் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு இருபது நாள் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாள் மேக்ஸிமம் வச்சுருக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் அளவில் நம்ம வந்து செடிக்கு ஊற்றினா போதுமானதுங்க. இப்போ வந்து இந்த இதை தான் நான் வந்து இப்போ வந்து செடிக்கு கொடுக்குறேங்க. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த தண்ணியில் என்னென்ன அதிகமாக ஊற்றலாம் அப்படின்னா மீன் கழுவுற தண்ணியும் அப்புறம் சாதம் வடிக்கிற கஞ்சி தாங்க மெயினு. இது ரெண்டும் வந்து அதிகமாக இருக்கணுங்க. அதை மட்டும் பார்த்துக்குங்க. அந்த தண்ணியுடைய இது பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வந்து அந்த கஞ்சினுடைய தன்மை வந்து மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுடைய லிக்விடு வந்து நல்லா திக்காக இருக்கான்றதையும் பாருங்கள். வாங்க இப்போ செடிக்கு எப்படி ஊற்றுறதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள் எப்படி காலிஃப்ளவர்லாம் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். கீரை பாருங்கள் மரமரன்னு எப்படி வளர்ந்துருக்குது. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா பத்து லிட்ரு ஓசில் வந்து தண்ணி ரொப்பணுங்க. அதனால் உங்களுக்கு அது வரைக்கும் நான் வந்து இந்த செடியை வந்து காட்டுறேங்க. பாருங்கள் கொத்தவரங்காய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா நாலு செடியை வச்சுருக்குறேங்க. அதாவது நான் பிடுங்கி நடலான்ட்டு வச்சுருந்தேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பிடுங்கி நட இடம் இல்லாததுனால நான் அப்படியே விட்டுட்டேங்க. அது பாட்டுன்னு அது வளர்ந்துருச்சுங்க. தக்காளி பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்து பூ எடுத்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுடைய செடிங்க வந்து பரவாயில்லைங்க. இப்போ ஆட்டு எருவு கொடுத்த பின்னாடி உங்களுக்கு வந்து செடியை வந்து அப்டேட்டிங் காட்டுறேன். ரெண்டாவது வந்து அந்த லிக்விட் தண்ணியை ஆட்டு எருவு கொடுத்த பின்னாடி நம்ம ஒரு டைம் ஊற்றணுங்க. அப்படி ஊற்றும் போது என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய மண்புழு உற்பத்தி ஆகுங்க. செடி வந்து அந்த எருவுக்கும் அந்த லிக்விட் தண்ணிக்கும் நல்லா சாஃப்டாகி நிறைய மண்புழு உற்பத்தி ஆகுங்க. மிளகா செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இளநாத்துங்க. இளநாத்தும் பார்த்திங்கன்னா ரெண்டு செ ரெண்டு பேக்கில் நட்டுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா முள்ளங்கி, பாலக்கீரை, இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலிஃப்ளவர் வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் இப்போ செடி வந்து பார்த்திங்கன்னா வளரலைங்க. சரி வளரலன்னு சொல்லி பேக் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு நட்டு விட்டுட்டேங்க. கடைசியில் பார்த்தா எல்லாமே பொத பொதன்னு வளர்ந்துருச்சுங்க. கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ மூணு வெரைட்டி இருக்குதுங்க. மூணு வெரைட்டியில் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குங்க. இது விதையும் பார்த்திங்கன்னா நல்லா தேர் என்னது திரட்சியாக வருங்க. அந்த அளவுக்கு இந்த ரகங்க. இதில் இன்னொரு ரகம் பார்த்திங்கன்னா விதை கொஞ்சம் சின்னதாக வருங்க, காய் கொஞ்சம் நீளமாக வைக்குங்க. இது மேலே பார்த்திங்கன்னா ஒரு லைட்டான ஒரு சொன சொனப்பு இருக்குங்க. ஆனால் அந்த காயில் பார்த்திங்கன்னா சொன சொனப்பு இருக்காதுங்க. காயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக கிடைக்குங்க நம்மளுக்கு. அப்புறம் ஹைப்ரிட்டு கொத்தவரங்காயில் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக கிடைக்குங்க. விதை பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியோண்டு வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டியாக வந்து கொத்தவரங்காய் நம்மக்கிட்ட இப்போ வந்து நட்டுருக்குறோங்க. கொத்தவரங்காயிலே பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டியாக வச்சுருக்குறோங்க. அதாவது அது செடி வளர்ந்து அதனுடைய காயை பார்த்த பின்னாடி தாங்க எனக்கே வந்து மூணு ரகம் நட்டுருக்கோம் அப்படின்றது எனக்கே தெரியுதுங்க. பேக் இன்னும் ஒரு நாலு பேக் அஞ்சு பேக் காலி இருக்குதுங்க. அதுக்கு விதை நடணுங்க. அதையும் உங்களுக்கு வந்து வீடியோ நான் எடுத்து போடுறேங்க. நான் என்னென்ன விதை நட்டிருக்கேன் அப்படின்றதையும் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ குடமிளகா, லைபீரியா தக்காளி வந்து விதை விட்ருக்குறேங்க. அது வந்து முளைச்சிருக்கு. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஸ்டாண்டை எப்படி வச்சுருக்கீங்க அதை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்ற மாதிரி கே கேட்டிருந்தீங்க. நான் ஒன்றும் பண்ணலைங்க சிஸ்டர். நான் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் அடியில் வச்சு அதுக்கு மேலே வந்து வீடு கட்டின போது எனக்கு மீந்த கம்பிங்க இருக்குதுங்க. அந்த கம்பியை வச்சு அதுக்கு மேலே டைல்ஸு நான் ஒட்டியிருந்ததை எடுத்துகிட்டு வேறு டைல்ஸ் போட்டிருந்தேங்க. அதனால அந்த எடுத்த டைல்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கணுங்க. பேகுக்கு அடியில் ஒவ்வொரு டைல்ஸ் வச்சு நான் வந்து பேக்கை வச்சுருக்கிறேங்க. இதுதாங்க நான் மெயின்டைன் பண்ணுறேன். ஒன்றும் பெருசாலாம் நான் வந்து ஸ்டாண்டை வாங்கி அடித்து நான் வந்து வைக்கலைங்க. இதுதான் நான் வந்து சிம்பிளாக தான் என்னுடைய மாடித்தோட்டமே பார்த்திங்கன்னா மிக எளிமையாக இருக்கும். ஆடம்பரம் இருக்காது. அதெல்லாம் அறுவடை எப்படி எடுக்கலாம் அப்படின்றது தாங்க இந்த மாடித்தோட்டத்தினுடைய நோக்கமே. ஏன்னா நம்மளுடைய நோக்கம் என்னென்னா செலவு பண்ணி அதில் நாலு காய் மூணு காய் அறுவடை பண்ணக்கூடாதுங்க. செலவு பண்ணாத அதில் நம்ம தட்டுறப்ப அறுவடை பண்ணணுன்றது தான் என்னுடைய நோக்கமேங்க. பாருங்கள், இது வந்து இப்படி தாங்க நான் வந்து பேக்கு ஒவ்வொரு லிட்ரு அளவுக்கு நம்ம ஊற்றுனா போதுமானதுங்க. அதாவது வாழைப்பழத்தோல் வந்து தண்ணியில் வந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே செடிக்கு எடுத்து அதை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிடுங்க. அப்புறம் ஒரு வாரம் அந்த வாழைப்பழத்தோல் காயிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மண்ணுக்குள்ளே அப்படியே ரொட்டேஷன் பண்ணி விட்டுறலாங்க. ஏன்னா வாழைப்பழத்தோலும் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு தோல் இல்லை ரெண்டு ரெண்டு தோல் அளவாக நீங்கள் வந்து விட்டுருங்க. அந்த வாழைப்பனுடைய தோலினுடைய சத்துமே அந்த செடிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்குங்க. இந்த முறை பரவாயில்லைங்க, எல்லா செடியுமே சூப்பராக வளர்ந்துருக்குது. எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நோவும் தாக்கலைங்க, நல்லா இருக்குது. இப்போ நாலு செடிக்குமே நான் வந்து கொத்தவரங்காய்க்கு பார்த்தீங்கன்னா கம்பு கட்டி வச்சுருக்குறேங்க. தண்ணியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புளிச்ச மோர் கூட ஊற்றலாங்க, தப்பு இல்லைங்க. ஏன்னா அந்த மோர் வாசனைக்கு ஒரு சில பேனுங்களோ இல்லை அந்த வெள்ளைப்பூச்சியோ மாவுப்பூச்சியோ இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் நான் வந்து அந்த தண்ணி அவ்வளோவா பயன்படுத்துறதில்ல. மோரை மட்டும் நான் கொஞ்சம் ரேர் தாங்க நான் பயன்படுத்துறது. நீங்கள் வந்து பயன்படுத்துறதா இருந்தால் பயன்படுத்தலாங்க.
இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரதாங்க செய்யும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஸ்மெல் வருமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுக்குறீங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வேண்டி இந்த விளக்கம் சொல்கிறேங்க. இந்த தண்ணி நம்ம பயன்படுத்தும் போது ஸ்மெல் வருங்க. மாஸ்க்கு போட்டுன்னு கைக்கு வந்து உர போட்டுருந்தாங்க. இந்த தண்ணி வந்து நான் பயன்படுத்துகிறேன். இதுதாங்க அந்த ரகம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் வந்து நல்லா ப்ளைனாக இருக்குங்க, சொன சொனப்பு இருக்காது. இலையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீள நீளமாக இருக்குங்க. அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் நீள நீளமாக இருக்குங்க. பக்க கிளைங்கெல்லாம் நிறைய வருங்க. இது ஹைப்ரிட் செடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சட்டை மட்டும் நீட்டாக போகுங்க. இதில் பார்த்திங்கன்னா மூணு வேட்டியாக நம்ம வந்து கொத்தவரங்காய் வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொத்தவரங்காவுடைய அப்டேட் தாங்க இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன்.
கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் ரகம் எத்தனை ரகம் இருக்குதுன்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க.
புதினா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தலை தலைன்னு தழைஞ்சிருக்கு. அதிலே ஒரு ஓரமாக வச்சு விட்டு வந்தோங்க, அதுவும் நல்லா வருதுங்க. வாரம் ஒரு டைம் நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோங்க. மல்பெரி பாருங்க எல்லாம் கட் பண்ணி விட்ருக்குறேங்க. இப்போ நல்லா கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா தழைஞ்சி பூ பழம் வருன்றதுனால கட் பண்ணி விட்ருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் பூசணிங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூ ரெண்டு பேக்கில் நட்டு விட்ருக்குறேங்க. அதாவது பச்சை பூசணியும் நட்டிருக்கேன், ஆரஞ்சு கலர் பூசணியும் நட்டிருக்குறேங்க. அதனுடைய இலை தாங்க இது. எவ்வளோ பெரிய இலையை பாருங்க. ஒவ்வொரு இலையுமே பார்த்திங்கன்னா கைரப்பைக்கு மேலே இருக்குதுங்க, அவ்வளோ பெருசு இருக்குதுங்க.
இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க வீடியோவில் ஒரு ஃப்ரீ சீட்ஸ் ஆஃபர் போயிட்டு இருக்குதுங்க. நீங்களும் கலந்துக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரை ஹாய்னு ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புங்க. உங்களுக்கு ஒரு கோட் நம்பர் கொடுக்குறேங்க. நீங்களும் இந்த வீடியோவில் கேட்குற கேள்விக்கு நீங்களும் பதில் சொல்லலாங்க. உங்களையும் வந்து போட்டியில் நான் கலந்து குலுக்கல் முறையில் நான் தேர்ந்தெடுப்பேங்க. வாரம் ஒரு குலுக்கல் நடக்குங்க. அதனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த தகவலுங்க. ஏன்னா புதுசாக வரவங்களையும் நான் வந்து குழுக்களில் தேர்ந்தெடுக்கணுன்னு தாங்க நான் நினைக்கிறேன். அதனால் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அஞ்சு வகையான கத்திரி சீட்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. பாருங்கள், பூசணிக்காய்க்கு எவ்வளோ சூப்பராக கவர் கட்டி விட்டுருக்குறோம் பாருங்கள்.
பாருங்கள் பூசணிக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கவர் போட்டாங்காட்டியும் பூச்சி கடிக்காத நம்ம கொண்டு வர முடிஞ்சுங்க. இல்லைன்னா பூச்சி கடித்து வீணாக போயிட்டுக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி வேறு வழி இல்லைங்க, கவர் போட்டு தான் ஆகணும் போல இருக்குது. நான் வந்து கவர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு காட்டன் கவர்லாம் போடலைங்க, இருக்கிற கவரை போட்டிருக்கேன்.
உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து அவரை செடி எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து கவர் பண்ணி காட்டுறேங்க. ஏன்னா ஒரே நாளைக்கு எல்லா செடியும் என்னால் வந்து கவர் பண்ண முடியல. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக தாங்க ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ரெண்டு ஜாரையை ரெண்டு ஜாரையே என்னால் வந்து வீடியோவில் கவர் பண்ண முடியலைங்க. மற்றதெல்லாம் மொத்தமாக கவர் பண்ணணுன்னா நிறைய நேரம் ஆகிடுங்க. அதனால் வந்து மற்றதை இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேங்க உங்களுக்கு. கத்திரிக்காவை ஒரு ஸ்பெஷலாக காட்டுறேங்க. ஏன்னா இப்போ நிறைய பூ எடுத்து நல்லா பிஞ்சு போட்டுருக்குதுங்க, அதையும் காட்டுறேன். அப்புறம் வெண்டைக்காயும் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு போட்டுருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டணும். அதனால் வந்து நிறைய வீடியோ இன்னும் வர வேண்டியது இருக்குதுங்க. நான் டைம் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்குறேங்க. அந்த வீடியோவில் உங்களுக்கு எண்டில் நான் என்றைக்கு வருதுன்றதையும் உங்களுக்கு சொல்லிவிடுவேங்க. நான் வீடியோவில் வந்து கேள்வி நேரங்க.
லிக்யூடு தண்ணி பத்து லிட்டருக்கு நான் எவ்வளோ ஊற்றணும்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. உங்களுக்கு என்ன இந்த வீடியோவில் பிடிச்ச விஷயன்றதையும் சேர்த்து சொல்லுங்கள்.
தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுத்துருக்குது பாருங்கள். அப்புறம் ஒரு கமெண்ட்டு கேட்டு கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி செடி பழம் வந்து செடி எங்கே வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. செடி பழம் பார்த்திங்கன்னா நர்சரி கார்டனில் தாங்க வாங்கினேன் செடியை. நர்சரி கார்டன் பார்த்திங்கன்னா இங்கே சத்தியமங்கலத்தில் தாங்க வாங்கினேன். எல்லோரும் பார்த்திங்கன்னா நல்ல கமெண்ட்டும் கொடுத்துருந்தீங்க, சரியான ஆன்சரையும் சொல்லியிருந்தீங்க.
இந்த வாரம் வீடியோங்களில் செக்ஷன் பண்ணுறவங்கள நான் ஒரு முட்டை வந்து உங்களுக்கு வந்து சனிக்கிழமை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கும் போது என்னென்னைக்கு என்னென்ன யார் யாரை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்றத உங்களுக்கு சனிக்கிழமை சொல்கிறேங்க மொத்தமாக. ஏன்னா இந்த முறை வந்து வீடியோக்கு வீடியோக்கு நான் முன்னர் அறிவிக்கலைங்க. என் வீடியோ வந்து சரியாக போகாததுனால இந்த முறை வித்தியாசமான முறையில் உங்களுக்கு குலுக்கல் போட போகிறேன். சஸ்பென்ஸோடய உங்களுக்கு வந்து குலுக்கல் நடக்குங்க இந்த வாரம். கடைசியில் சனிக்கிழமை தாங்க உங்களுக்கு வந்து யார் யாரை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்றது சனிக்கிழமை வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. தொடர்ந்து கமெண்ட்டு வந்துகிட்டே இருக்கணுங்க. வரவங்களுக்கு மட்டும்தான் குலுக்கல் வருங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். தொடர்ந்து கமெண்ட்டுக்கு வந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து சனிக்கிழமை குலுக்கல் முறையில் நான் வந்து வின்னர் அறிவிப்பேங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. வீடியோவை பார்த்து கமெண்ட்டு மட்டும் கொடுத்துட்டு வாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள் பழுத்துருச்சு, அதுதான் இப்போ எடுத்து வைக்கிறேங்க. இந்த மாதிரி விதையை நல்லா பழுக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா திரட்சியாக இருக்குங்க விதை. இது மாதிரி தாங்க ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றி தண்ணி ரப்பி நல்லா கலக்கணுங்க. ஃபஸ்ட்டு கலந்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம செடிக்கு ஊற்றணுங்க.
இந்த வாரம் பார்த்திங்கன்னா எனக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு என்னுடைய மாடி தோட்டத்தை நான் திரும்பி பார்க்குறேன் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாங்க. அதாவது என்னுடைய பசுமையான நினைவுகளை இந்த வாரம் வீடியோங்களில் நான் வந்து திரும்பி பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோ நான் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா என்னுடைய நினைவுகளையும் என்னுடைய ஆசைங்களையும் இந்த வீடியோ மூலிமா நான் பார்க்குறேங்க. இந்த அளவுக்கு நம்ம கார்டனை வளர்த்திருக்கிறோம், இந்த அளவுக்கு காயை பறிச்சிருக்கிறோம், லிக்விட் தண்ணி ஊற்றிருக்கோம் அப்படின்னு இந்த வாரமெல்லாம் உங்களுக்கு வந்து என்னுடைய நினைவுகளை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேங்க. அதுதான் இந்த வீடியோங்க. நீங்கள் வந்து நான் எப்படி இந்த மாடித்தோட்டத்தை நான் உருவாக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றத ஒரு இந்த ஃப்ளாஷ்பேக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த வீடியோங்க உங்களுக்கு இந்த வாரமெல்லாமே ஃப்ளாஷ்பேக் வீடியோ தான் சொல்லிக்கலாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய வீடியோங்களை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதனால் இன்னொரு டைம் பார்க்கணுன்னு போல் ஆசையாக இருக்குதுங்க. அதுக்கு தான் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ரீமேக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோங்களை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு இதில் எப்படி பிடிச்சிருக்கு, ரீமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட்டு கொடுங்க. என்ன மாதிரியே நீங்களும் வந்து பழைய நினைவுகளை நினச்சி பார்ப்பீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா எனக்கு வந்து எப்பயுமே பிடிச்ச விஷயம் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதை நான் அடிக்கடிக்கு நினச்சி பார்க்குறதும் உண்டு, அதை நினச்சி சந்தோஷப்படுறதும் உண்டு. அதனால் நீங்களும் என்ன மாதிரி இருக்கீங்களா இல்லையான்றதை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேங்க. அதனால் கமெண்ட்டு கொடுத்தீங்கன்னா நான் படித்து தெரிஞ்சுக்குவேங்க. ஏன்னா இந்த செடிங்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக இருக்குது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. அதனால தான் எனக்கு வந்து இன்னொரு டைம் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணணுன்னு ஆசையாக இருந்ததுங்க. அதனால தான் அந்த வீடியோவை இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா ரீமிக்ஸ் வீடியோ தாங்க. கொத்தவரங்காயெல்லாம் சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகுங்க. பார்க்க பார்க்க எனக்கு என்னுடைய வீடியோக்கு ஹைலைட்டே பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் தாங்க. என்னுடைய வீடியோவில் AR Kitchen Gardening வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ காய் ஃபேமஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொத்தவரங்காய் தாங்க ஃபேமஸ் ஆனது. ஏன்னா அந்த கமெண்ட்ஸ்லையாக இருக்கட்டும், என்கூட உரையாடுறவங்களாக இருக்கட்டும், யாருமே பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் தாங்க அதிகமாக பேசுவாங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.